வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் S K family. இன்றைக்கி நான் வந்து ராகி ஊத்தாப்பம் தான் செய்ய போகிறேன். இந்த ராகி ஊத்தாப்பம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை அவலை வந்து நல்லா நாலு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அலசி எடுத்துக்கலாம். நம்ம அவல் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்தாச்சு. அவல் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த ஊத்தாப்பத்துக்கு தேவையான காரசாரமான தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். இந்த தக்காளி சட்னிக்கு நான் ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு ஜாரில் சேர்த்துடலாம். நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இது இப்போது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி சட்னி அரைச்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த சட்னி தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், நாலு இலை கருவேப்பிலை அதே சேர்த்துறேன். கடுகெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச சட்னியை தண்ணி சேர்க்காம நம்ம இதில் தாளிச்சிடலாம். இது தண்ணி சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தாளிச்சிட்டு சும்மா ஒரு கொதி வந்தாலே இறக்கிடலாம். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளித்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம ஊத்தாப்பத்துக்கு ரெடி பண்ணலாம். நம்ம ஊற வச்ச அவல் நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டில் அவல் மட்டும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம அவல் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச அவல்லே தான் நம்ம ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்து அரைக்கணும். ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துடலாம். இதாக கூட ஒரு அரை கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிச்ச தயிர் தான், அப்போ தான் நமக்கு ஊத்தாப்பம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த தயிரை வந்து இந்த மாவோட சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, தயிர் சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அவலா கூடவே ராகி மாவும் தயிரும் சேர்த்து அரைச்சாச்சு. தயிரோட இது பத்தலைனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கணும். நான் கொஞ்சம் தயிர் ஊற்றுனது பத்தலை, அதனால் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கினேன். இந்த ஊத்தாப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம தோ ஊத்தாப்பம் ஊற்றுறதுக்கு போதுமான தண்ணி பத்தலைனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது, இப்படியே ஊற்ற வேண்டியது தான்.
நம்ம ஊத்தாப்பம் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் மாவு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தோசை ஊற்றுறோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட கொஞ்சம் தண்ணி போல் மொறு மொறுன்னு ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்து மாவு நல்லா கரைச்சாச்சு. இப்போது ஊத்தாப்பம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். நம்ம தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது ஊத்தாப்பம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது மேலேயே கொஞ்சம் பொடியை நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பச்சை மிளகா ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இருக்கிற மாவெல்லாம் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான ராகி ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு காரசாரமான தக்காளி சட்னியும் ரெடியாக இருக்குது. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்கே ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.